குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இருபதாம் தேதி தீபாவளி, அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன், வாருங்கள். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. காலபுருஷனின் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த துலா மாதமானது சூரியனை பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரவேற்கும். சூரியன் என்பது முதன்மைத்தன்மை வாய்ந்தவர், தலைமை பொறுப்பாளர், தந்தை. இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் வருவதனாலே உங்களுடைய பண விரயம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி ஆகக்கூடிய சூழ்நிலை உண்டாகக்கூடிய மாதம் இது. லாபத்திலிருந்து மூவாறார், அதனால் கொஞ்சம் சந்தோஷம் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே பொறுப்புகள் அப்படிங்கிற விஷயங்கள் ஜாஸ்தியாகும். தெளிவான செலவுகள், தெளிவற்ற செலவுகள் என்று இரண்டாக பிரித்து எது வேணும் எது வேணாம், எது விரயம் எது விரயம் இல்லை, எது தனம் எது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பிரித்து அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா லாபம் உங்கள்கிட்ட இருக்கும். இல்லைன்னா ஏன் செஞ்சோன்னு தெரியலிங்களே அப்படிங்கிற எண்ணத்தோட ப்ரெஷராக இருக்கக்கூடிய மனநிலையாக இருக்கும்.
இந்த வா இந்த மாதத்திலே குரு கடகராசிக்குள்ளர பெயர்கிறார். காலச்சக்கர புருஷனின் நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளே வந்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல உட்கார்றார். ஒன்பதாம் இடத்துடைய நிலைப்பாடு குருவுக்கு நல்லதொரு ஆடை ஆபரண சம்பத்துக்களை சேர்க்கக்கூடிய வசதியை கொடுத்து விடுவார். அப்போது நல்ல நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் எல்லாம் குடும்பத்திலே நடப்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக்கி தருகிறார். அப்போ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது திருமண தடை நீங்க போகிறது, குழந்தைகள் விஷயத்தில் வைபவங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கிறது, வீட்டிலே விசேஷங்கள் நிறைய நடக்க போகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளெல்லாம் வீடை கண் சந்தோஷமாக கலகலப்பாக வைத்துக் கொள்வதற்காக சுப செலவுகளை இந்த சூரியனும் கொடுக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குரு அமர்ந்த இடத்துலேருந்து ராசியை பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் செய்ய முடியுமா, செஞ்சிடலாமா, செலவாகுதே, எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற பயத்தையும் கொஞ்சம் கொடுப்பார். உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடமான மகர ராசியை பார்ப்பதனாலே மகர ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுப்பார். தொழில் மூலியமாக கஷ்டம், செஞ்ச வேலையை திருப்பி செய்ய சொல்லிட்டாங்கன்னு கஷ்டம், இப்படி கொஞ்சம் கொடுப்பார். சிலவங்களுக்கு சிக் ஃபீல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னு தெரியலைங்க, போங்க அலுப்பாக இருக்குது உடம்பு அப்படின்னு அசதி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கிறது இந்த குருவின் பார்வை. ஆனால் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஒன்பதாம் குரு கொடுப்பார். குரு குழந்தை ஸ்தானம் என்கிற பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறார். பாக்கியங்கள் பெருகும். மட்க பேர் இல்லைன்னு, குழந்தைகள் பேர் இல்லை, குழந்தைகள் பெறலை, ஃபெர்டிலிட்டி மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆஸ்பத்திரியில் குடிச்சிருக்கிறாங்க, குழந்தைக்கு எப்போ வலி வரும்னு தெரில, எப்போ எனக்கு டெலிவரி ஆகும்னு தெரில அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த குரு ஒரு நல்ல ஒரு செய்தி கொடுக்க போகிறார். நல்லது நடக்கப் போகிறது. திருமண தடைகள் இருந்தது, இப்போது திருமண தடைகள் எல்லாம் நீங்கிவிடும். திருமணத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். சுக்கிரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்வதனாலையும் செவ்வாயும் புதனும் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலும் உங்களுக்கு தொடர் செலவுகளும் உண்டு, லாபங்களும் உண்டு.
நிறைய இன்ட்ராக்டிவ் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாற்றிக்கொள்ளக்கூடிய சாப்பாடு, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விழாக்களில் போது நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் நிறையா நடப்பதற்கான வாய்ப்புகளையும் கொண்டு வருவார். தான தார்மங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுத்துடும். அதனால் கொஞ்சம் செலவும் இந்த தான வழியிலும் இருக்கும். பரிகாரங்கள், தானங்கள் இதெல்லாம் செய்வீங்க. பொருள் செலவு இருந்தாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் பெனிஃபிட்டாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மனசில் ஓடிட்டே இருக்கும். வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே நீங்கள் எதிர்நோக்கலாம். இந்த மாதத்தில் முதலீடுகள் லாபத்தை கொடுப்பதாக இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு அதனுடைய பெனிஃபிட்டை நீங்கள் ரீபோர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதும், கவலை, சண்டை, சச்சரவு போன்றவை குறையும் அப்படிங்கிறதாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை அமைத்து கொள்ள முடியும். இதுவே நல்லதாக இருப்பதனாலே நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.